ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம யாரோட கதை பார்க்க போகிறோம் தெரியுமா? வளர்ந்து வரும் சிறார் எழுதின கதையை தான் பார்க்க போகிறோம். அது யார் அப்படின்னா, வத்திராயிருப்பை சேர்ந்த கிரீன்ஃபீல்ட் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு பயிலும் ஹாரிஸ் அபியால் கோல்டு அவங்களுடைய கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த சிறார் எழுத்தாளர்கள் நிறைய பேர் இப்போ வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பள்ளியில் மட்டும் இல்லை, விவேகா பள்ளியிலும் நிறைய சிறார் எழுத்தாளர்கள் இருக்காங்க. இவங்க அந்த சிறார்கள் எழுதின கதையை இந்த தாளாளர் ஊக்குவிக்கும் விதமாக புத்தக வடிவில் வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சூப்பர் ஐடியா இல்லை? சரி குட்டீஸ், நம்ம கதைக்குள்ள போகலாமா? ஹாரிஸ் அபியா கோல்டு என்ன கதை எழுதியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? இந்த கதையோட தலைப்பு என்ன தெரியுமா? பொங்கலோ பொங்கல். என்னடா பொங்கலோ பொங்கல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? ஆமாம், பொங்கல் வந்தால் நம்ம எப்படி இருப்போம்? சந்தோஷமா இருப்போம்ல. அதை தான் அந்த கதைக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க இந்த குழந்தை. எப்படி எழுதியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இந்த குஷிக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சு. எதுக்காக அப்படின்னா, தூங்கி எந்திரிக்க வேண்டியது, பழங்களையும் கொட்டையும் சாப்பிட வேண்டியது, மரத்து மேல ஏற வேண்டியது, இறங்க வேண்டியது, அங்க ஓட வேண்டியது, இங்க ஓட வேண்டியது, மறுபடி சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது, எந்திரிக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது, நடக்க வேண்டியது, இவ்வளவுதான். டெய்லி செய்யற வேலையே செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு போர் அடிச்சிருச்சு. என்ன பண்றதுன்னே அந்த குஷிக்கு தெரியல. அந்த குஷி யார் தெரியுமா? ஒரு குட்டி, அது ஒரு சுட்டி அணில். அந்த அணில் படுத்துக்கிட்டு அவங்க அம்மா எழுப்புறாங்க, குஷி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா குஷிக்கு எந்திரிக்கவே மனசு வரல. எப்பயும் செய்யற வேலையை தான் செய்ய போறோம், இதுக்கு எதுக்கு அம்மா எழுப்புறாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுவா மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு எந்திரிக்குது. அப்படின்னு சொல்லு, வா சாப்பிடவா அப்படின்னு சொன்ன உடனே வேகமா பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு அம்மா கொடுக்குற முந்திரி கொட்டையெல்லாம் பழங்கள்லையா சாப்பிட்டுட்டு மரத்து மேல ஏறி நின்று யோசிக்குது. செய்யற வேலையே செய்யறோம், இன்னைக்கு வேற ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன யோசிச்சது தெரியுமா? ஒரு நாள் மரத்து மேல நிற்கும் போது பக்கத்துல ஒரு கிராமம் இருந்தது மாதிரி தெரிஞ்சிச்சு. அந்த கிராமத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணி குஷி குடுகுடுன்னு ஓடி அந்த கிராமத்துக்குள்ள போய் ஒரு மரத்து மேல ஏறி நின்னுட்டு சுத்தி சுத்தி பாக்குது. அங்க என்ன கூட்டமா இருக்கே, அங்க என்ன பண்றாங்கன்னு தெரியலையே, என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கு. பார்த்தா அங்க பொங்கல் வச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பானையில இருந்து அந்த பொங்கலை எடுத்து ஒரு இலையில வச்சு தேங்காய், வாழைப்பழம், கரும்பு எல்லாத்தையும் வச்சு சூரியனுக்கு படைக்க மட்டும் இல்ல, காக்காவுக்கும் கொஞ்சம் வாழை இலையில எடுத்து வைக்கிறாங்க. இந்த குஷி பார்த்துட்டே இருந்துட்டு காகம் மட்டும்தான் சாப்பிடணுமா? இன்னைக்கு நானும் தான் சாப்பிட போறேன். இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிடுது. ஆ, எவ்வளவு டேஸ்டா இருக்கு, செம்ம டேஸ்ட் இல்ல, இனிப்பா இருக்கு. நாமளும் இதை பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு காட்டுக்குள்ள ஓடுது. அங்க காட்டுக்குள்ள பெரிய கலவரமே உண்டாயிருச்சு. ஏன்னா குஷிய காணும் காணும் சொல்லிட்டு அவங்க அம்மா அழுகுறாங்க, அப்பா அழுகுறாங்க, எல்லா விலங்குகளும் சுத்தி நிக்கிறாங்க. வேகமா அந்த குஷி சாவகாசமா போய், அம்மா அம்மா, அந்த கிராமத்துல எங்க போன குஷி, சொல்லாம போக கூடாது, எங்க போனாலும் தெரியாதா உனக்கு அப்படின்னு அரட்டுறாங்க. அம்மா, அங்க ஏதோ ஒண்ணு சாப்பிடுறதுக்கு காகத்துக்கு வச்சாங்களா, நான் சாப்பிட்டு பார்த்தேன்னா நல்லா இனிப்பா இருந்துச்சுமா, நான் சாப்பிட்டேமா, நல்லா இருந்துச்சுமா, அது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த குஷி அடம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அவங்க அம்மா கோவத்தெல்லாம் மறந்துட்டு என்னதான் அப்படி சாப்பிட்ட தெரியலம்மா அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தா அங்க பொங்கல் வச்சிருக்காங்க. சரி, அங்க மட்டும்தான் பொங்கல் வைக்கணுமா, நம்ம காட்டுக்குள்ளேயும் பொங்கல் வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விலங்குகளும் கூட்டம் போட்டு பேசுறாங்க. நாம எப்பம்மா பொங்கல் வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி குசி கேட்டுச்சு. இன்னைக்கே வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி வரி குதிரை சொல்லுச்சு. அதுக்கு முயல் என்ன சொல்லுச்சு தெரியுமா? பொங்க வைக்கிறதுக்கு நிறைய பொருள் வேணும் அப்படின்னு சொல்லுச்சு. இதை நாம எங்க இருந்து கொண்டு வர்றது அப்படின்னு சொன்னோனே சிங்கம் சொல்லுச்சு, முதல்ல பொங்க வைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லிட்டு பட்டியலிடுங்க. என்னென்ன வேணும்? அரிசி, பருப்பு, நெய், முந்திரி பருப்பு, அடுப்பு எரிக்கிறதுக்கு விறகு, கரும்பு, வாழை இலை, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பொருள் வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து பட்டியலிட்டாங்க. அரிசிய நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி எலி சொல்லுச்சு. உடனே எறும்பு நான் வெல்லம் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லுச்சு. உடனேயே குசி சொல்லுச்சு, எங்க வீட்டுல முந்திரி பருப்பு இருக்கு, நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லுச்சு. யானை நான் போய் பொங்கல் வைக்கிறதுக்கு தண்ணியும் கரும்பும் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லுச்சு. பொங்க வைக்க பானை தேவைப்படுமே, அப்புறம் அது மட்டும் இல்ல, அப்புறம் விறகும் தேவைப்படுமே அப்படின்னு சொன்னேனே குரங்கு சொல்லுச்சு, அதை நான் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுச்சு. ஐயோ அப்படின்னு எல்லா விலங்குகளும் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. நெய்ய மறந்துட்டோமே அப்படின்னு நரி சொல்லுச்சு. ஆமா இல்ல, அப்படின்னு சொன்ன உடனே வரிக்குதிரை சொல்லுச்சு, என் நண்பன் பசு இருக்கான், அவன்கிட்ட போய் நான் நெய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லா விலங்குகளும் அவங்க சொன்ன பொருளெல்லாம் கொண்டுட்டு வந்து காட்டுக்குள்ள பொங்கல் வைக்கிறாங்க. கிராமத்துல மட்டும் இல்ல, அங்க காட்டுக்குள்ளேயே அன்னைக்கு பொங்கல் பொங்குச்சு. அது மட்டும் இல்ல, எல்லாம் தித்திப்பா சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. குஷி விளையாட்டா செஞ்சாலும் நல்ல ஒரு பதார்த்தத்தை ரெடி பண்ணி சாப்பிட்டாங்க.
என்ன குட்டீஸ், நல்லா எழுதியிருக்காங்கல்ல ஹாரிஸ், செம்மையா எழுதியிருக்காங்க. என்னடா ஐந்தாம் வகுப்பு படித்தாலும் அவங்களுடைய அறிவு பெரிய எழுத்தாளர்களுக்கு ஈடான அறிவாக இருக்கு இல்லடா. சிறார் எழுத்தாளரானாலும் அதுவும் புதிய எழுத்தாளர்களானாலும் அவங்களுடைய அறிவு ஒரே சிந்தனையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. சரி குட்டீஸ், உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். கதையை பார்க்குறதோட விட்டுறாதீங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லி என்ஜாய் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, அத்தையோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே வாடா குட்டீஸ், பாய்.